வணக்கம் மக்களே, நான் வந்துட்டேன். ஆமாங்க, பார்ட் 2 கண்டினியூ ஆகுது. சீக்கிரம் வாங்க பார்க்கலாம்.
ఏ దీని ముట్ట దోసుడి ఇది మొసండ్ర ఉంటాండయ్య మొసరా.
இந்த பாதை பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டே இருக்குது. அங்கங்கே நெட்டு குத்தலாக இருக்குது. இதில் என்னென்னா எங்கள் கூட வந்தவங்கெல்லாம் பிட்டு பிட்டாக ஒரு ஒருத்தர் தான் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டாங்கங்க. கடைசியில் நானும் இவரும் மட்டும்தான் வந்துட்டு இருந்தோம். ஏன்னா நான் அங்கங்கே உட்காந்து உட்காந்து வந்துட்டு இருந்தேன்னா அதனால் அவரும் வெயிட் பண்ணி என்னை கூட்டிகிட்டு வந்தார். இந்த இடம் தாங்க செம்மையாக இருந்தது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 80 to 90 டிகிரியில் தான் இருக்குது இது. அப்போ தான் நான் எங்கள் முத்து மாமாவை பார்த்தேன். அப்பாடா, நம்ம கூட வந்தவர் கண்ணு தெரிஞ்சிச்சிட்டார்டா. இவர் தான் மறுபடியும், அதாவது ஃபஸ்ட்டு வந்து அந்த ஒரு குச்சி கிடச்சிது பார்த்தீங்களா, அது வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறுறதுக்கு சிவன் கொடுத்த ஒரு துருப்புச்சீட்டுன்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி தாங்க இப்போ எனக்கு இங்கே முத்து மாமா கிடைச்சாரு. அவர் ஒரு எனர்ஜெட்டிக்காக என்னை கூட்டிகிட்டு போனார். சூப்பராக இருந்தது. ஆனால் அவர் வந்து ஏறும்போது எங்கேயும் உட்காரவே இல்லைங்க. இந்த மாதிரி பொறுமையாக நின்று எங்களை வேணால் கூட்டிகிட்டு போனார். பட் எங்கேயுமே அவர் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கவே இல்லை. மேலே ஏறணும், சாமியை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோடு ஏற ஆரம்பித்தார். இந்த மலை பார்த்திங்கன்னா நம்ம ஆஞ்சநேயர் வந்து சஞ்சீவினி மலையை தூக்கிட்டு போகும்போது அதுலேருந்து விழுந்த ஒரு பார்ட்டு தான் இந்த பர்வதமலை அப்படின்ட்டு சொன்னாங்க. இங்கே இருக்கக்கூடிய அந்த சிவன் அவரோட பேர் பார்த்திங்கன்னா மல்லிகார்ஜுனேஸ்வரர். சூப்பராக இருக்குல்ல? சூப்பராக தாங்க இருக்கும் நம்ம சிவனோட பேர் எல்லாமே. அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு பார்ட்டுக்கே இந்த மலை இவ்வளோ பெருசு இருக்குன்னா இவ்வளோ பெரிய மலை வேறு எங்கேயாவது பார்ட் பார்ட்டாக விழுந்திருந்தால் எவ்வளோ பெருசாக உருவாயிருக்குன்ட்டு. சரி ஏறுவோம்.
ட்ரிப் எப்படி ஓகேவாமா? ட்ரிப் ஓகேவா? அடுத்த டைமு வருவேன்.
இவர் இப்படி கேட்டோடனே டக்குன்னு வருவேன்னு சொல்கிறதுக்கு எனக்கு வாய் வரலைங்க. ஆனால் இப்போ வாய்ஸ் கொடுக்கும்போது நான் கண்டிப்பாக சொல்வேன், மறுபடியும் நான் பர்வதமலை போவேங்க. பாருங்கள், அந்த சேல் பண்ணுறதுக்கெல்லாம் இப்படி தான் தூக்கிட்டு போகிறாங்க. இந்த அரிசி எல்லாம் மேலே வந்து அன்னதானம் போடுறாங்க, அதுக்குமே இந்த வழியாக இப்படி தலை மேலே வச்சு தாங்க தூக்கிட்டு போகிறாங்க. அப்புறம் ஒரு வழியில் நின்று அவ்வாடான்னு மூச்சு வாங்கிட்டு இருந்தோங்க.
ரெடியா? என்ன
ఏరుండి చూసేది సయ్యా. ఆహా, ఇది మలై తిరువண்ணామలై.
ఫస్ట్ మనం పైకి పోయి చేద్దాం.
அம்புட்டு ஆசையா பையனை போய் சேர இன்னைக்கு.
ఏ ఏ దాని నుంచి కొన్ని కొన్ని వచ్చుకున్నాను.
Baby let's go.
Come on.
என் முன்னாடி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் வாங்க, எனக்கு பாடி கார்டா.
ஆமாங்க, நான் நிஜமாவே ஏறி இறங்குற வரைக்கும் முன்னாடி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர்னு இவங்க ரெண்டு பேரும் தான் மாறி மாறி வந்துட்டு இருந்தாங்க. இந்த பாறையெல்லாம் ஏறி முடித்தோடனே இதுக்கு மேலேயாவது வழி எப்படி இருக்குமோ அப்படின்னு நிமிர்ந்து பார்த்தா இந்த
வரலாமா?
ஐயா குச்சி வச்சுட்டு இருக்காயா, போங்க.
கம்பியை பிடிச்சிட்டு நடக்கணுன்ட்டாங்க. இங்கே பாருங்க, வெறும் அந்த நீளமாக இருக்குது கம்பி, இதை பிடிச்சிக்கிட்டே தான் ஏறணுமா. ஈஸ்வரா அப்படின்ட்டு மறுபடியும் ஆரம்பித்தோங்க நம்ம பயணத்தை. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம காலுக்கு வந்து அவ்வளோ ஒரு கிரிப்பே இல்லை. ஏன்னா அந்த மழையெல்லாம் பெய்யும்போது இந்த தண்ணி மேலேருந்து வர்றது இந்த பக்கம் போகிறதுனால அந்த கல் பாறை அந்த மாதிரி இருக்க எல்லாத்தையுமே உருட்டிகிட்டு போயிடும் போல் இருக்குது. பிடிச்சி நல்லா ஏறுறதுக்கு ஒரு கிரிப்பு வேணும் அப்படின்ட்டு தான் இந்த கம்பியை நடுவில் செட் பண்ணியிருக்காங்க. ஏறி தான் பார்ப்போமே.
சரிங்க. சரியா வாய்ப்பில்லை. நீங்கள் ஏறுங்க, ஏறுங்க மேடம்.
ஒரு சர
மேலே போய் சாமி பார்த்துட்டோம்னு தெரியல ஒருத்தன்.
போற பாதை எதுவுமே தெரியலையா, தெற்கு எது வடக்கு எதுன்னு புரியல. யப்பா சாமி,
சாமி மேலே வா, போகலாம் போகலாம்.
தங்கம் ஒரு கிழிந்து விட்டது.
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.
நான் ஏறுறதை பார்த்துட்டு என் வீட்டுக்காருக்கு அப்படி ஒரு சிரிப்பு வருதுங்க. படி ஏறுறதுக்கே அழுதல்ல, வா உன்னை நான் மலையே ஏற்றி காட்டுறேன்னு தான் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. நிஜமாக அவர் மட்டும் இல்லை வேண்டாம் போகல அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தாருன்னா கண்டிப்பாக இப்படி ஒரு ட்ரிப்பு நான் வந்திருக்கவே மாட்டேங்க. முழுக்க முழுக்க நான் இந்த மலை ஏறுறதுக்கு ஒரே காரணம் காதல் தான்.
என்ன ஆனந்தமா படிக்கணும்னு ஏறுறாங்க.
அது பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் மேலே, ஒன்று என் சிவன் மேலே, இன்னொன்று என் ஹஸ்பண்ட் மேலே. அந்த ஒரே விஷயந்தாங்க என்னை இவ்வளோ தூரம் ஏற்றி கூட்டிகிட்டு போயிட்டுருக்கு. ரொம்பவே ஹாப்பி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாராவது இந்த பர்வதமலை இந்த மாதிரி ட்ரெக்கிங் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு ரொம்ப கூட்டமாக இருக்கனால போகாதீங்க.
திடீர்னு இப்போ வேனை வச்சு வெள்ளம் வச்சு.
ஏன்னா இந்த இடத்துல வந்து கொஞ்சம் இப்படி ஸ்டாப் ஆகிட்டோம். இதுதான் பார்த்திங்கன்னா கடப்பாறை பாதை. செம்ம நெட்டுக்குத்தலாக இருக்குங்க. அதுவும் கொஞ்சம் கூட சேஃப்டியே இல்லை. இந்த இதை பார்த்துட்டு பயந்து தான் நீங்கள் தனியாக போக வேணாம், போகிறதா இருந்தால் நானும் கூட தான் வருவேன் அப்படின்ட்டு தான் நான் தொத்திட்டு வந்திருந்தேன். நான் வந்து ஸ்டார்டிங்கில் வீடியோ போட்டிருக்கும் போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கேங்லேயே நான் மட்டும்தான் பொண்ணு. ஒத்துக்கோங்க, நான் மட்டும்தான் பொண்ணு. இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வந்து அவ்வளோ வலியும் இவங்களை பார்த்த சந்தோஷத்தில் போயிடுச்சுங்க.
ஆமாங்க, உள்ளே இருக்கக்கூடிய நம்ம சிவனுக்கு நம்ம கையாலேயே விபூதி போட்டு அபிஷேகம் பண்ணோங்க. வீட்டில் நம்ம என்ன தான் சாமி வச்சு பண்ணாலும், கோயிலுக்கு போய் பண்ணுறதை வேடிக்கை பார்த்தாலும், ஒரு கருவறைக்குள்ளே இருக்க சிவனுக்கு நம்ம கையால் நம்ம விபூதி போட்டு கும்பிடும்போது அப்படி ஒரு சந்தோஷம், அமைதி நல்லா இருந்தது. இது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. அந்த மலை ஏற ஏற அவ்வளோ ஒரு வேக்காடாக இருந்தது, ரொம்ப ஸ்வெட்டாச்சு. ஆனால் ஏறி வந்து மேலே இந்த இடத்துல நிற்கும்போது அப்படி ஒரு காற்றடிக்குதுங்க. எல்லாமே அவரோட அருள் தான். அவனருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்ட்டு சந்தோஷமாக அவரை கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு இந்த வியூ பாயிண்ட் பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்ததுங்க. அப்படி சுற்றி இப்படி சுற்றின்னு ஃபோனை கமுத்தி போட்டு குப்புற போட்டு எல்லா பக்கமும் ஒரு வீடியோ எடுத்தாச்சு. நடுவில் பார்த்திங்கன்னா அந்த மலை வந்து ஒரு இடத்துல கொஞ்சம் இப்படி கீழே இறங்கி மேலே ஏறுற மாதிரி இருந்தது. அந்த இடம்லாம் வந்து கொஞ்சம் ஒரு இதாக இருந்தது, அதாவது பயமாகவும் பதட்டமாகவும் இருந்தது. பட் இவங்க ரெண்டு பேரும் என்னை ரொம்ப சேஃபாக கூட்டிகிட்டு வந்தாங்க.
இந்த லாக் பட்டன் மேலே
இங்கிருந்து பார்த்தா நம்ம நடந்து வந்த பாதை தெரியுது பாருன்ட்டு காட்டினாங்க. இங்கே பார்த்தீங்களா, நம்ம தலையிலலாம் இந்த வாக்கெடுப்போம்ல அந்த மாதிரி தெரியுது.
இதுக்கு அப்படியே ஆப்போசிட்.
இந்த பாதையை பார்க்கும்போது தான் எனக்கு தோணுச்சு, எப்படியோ ஒன்று மேலே ஏறி வந்துட்டோம், எப்பட்றா நம்ம கீழே இறங்கி இவ்வளோ தூரம் போக போகிறோம் அப்படின்னு. சரி கொஞ்சம் நேரம் வந்ததுக்கு ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு அங்கே நின்று எல்லோரும் சேர்ந்து குட்டியாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்.
கோ என்ன சொன்னா?
இவங்க எல்லார் கூட வந்ததும் ஒரு ஜாலியாக இருந்ததுங்க. ஏன்னா நம்ம மட்டும் ஒருத்தர் ரெண்டு பேர்னு தனியாக போகிறத விட இந்த மாதிரி ஜாலியாக நம்ம கேங்கோடு வரும்போதும் அதை என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பராக இருந்தது.
ஆ என் கண்ணாடி எல்லாம் பிடுங்க போச்சுங்குது.
அப்புறம் மேலேயே வந்து அன்னதானமும் போட்டாங்க. அதையும் போய் சாப்பிட்டு பொறுமையாக கீழே இறங்க ஆரம்பித்தோங்க. இறங்கும்போது பார்த்து இறங்குங்க. ஏன்னா இறங்குறது ஒரு பாதை, ஏறுறது ஒரு பாதை. இறங்குற பாதை பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அதுவும் நேராக தான் நிற்குது. பட் இந்த இடத்துல வந்து என்ன ஒரு சேஃப்டி இல்லைன்னா அந்த இரும்பு ராடு எல்லாமே பார்த்திங்கன்னா முக்கால்வாசி துருப்பிடிச்சிருக்கு. அது மேலே தான் நம்ம ஏறி ஏறி ஒவ்வொருத்தங்களாக மேலே வந்துட்ருக்கோம். நிறையா பேர் சேர்ந்து ஒரே டைமில் ஏறுனா கண்டிப்பாக அது உடஞ்சிருங்க. அவ்வளோ ஒரு அன்சேஃப்டியாக இருக்குது. ஸோ ஏறுறவங்க பார்த்து வாங்க. கூட்டம் இல்லாத டைமில் யாராவது போகிறீங்க அப்படின்னா இறங்குற வழியிலேயே கூட நீங்கள் ஏற ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி மேலே ஏறும்போதும் இறங்கும் போதும் கீழே பார்க்க வேண்டாம், பொறுமையாக. அதாவது கீழேன்னா எதையுமே பார்க்காம இல்லைங்க. ஏறும்போது எவ்வளோ ஹைட் இருக்குது, கீழே இறங்கும்போது எவ்வளோ ஆழமாக இருக்குது, அந்த மாதிரி எல்லாம் பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா ஒரு அடி கூட உங்களால் எடுத்து வைக்க முடியாது.
உள்ளே போய் நல்லா பட்டையெல்லாம் அடிச்சுட்டு எவ்வளவு விபூதியை நம்ம மேலே பூச முடியுமோ அவ்வளவும் பூசிட்டேன். என் வீட்டுக்காரர் மிச்சம் மீதி இருந்த எல்லாத்தையும் என் கையில் தொடச்சி விட்டுட்டார். அவரை பார்த்துட்டு வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அங்கே வெளியே வந்து அவல் கொடுத்துட்ருந்தாங்க. அந்த அவல் வந்து சார் சாப்பிட மாட்டாராம், அதனால் இந்த இதையும் சேர்த்து நீயே சாப்பிடுன்ட்டு என்கிட்டயே கொடுத்துட்டாரு. கிடைச்ச வரைக்கும் சந்தோஷம். ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு வாய்க்குள்ளே போட்டாச்சுங்க. ஆனால் நிஜமாக இந்த பௌர்ணமிக்கு நான் எத்தனை ஓம் நம சிவாய சொன்னேங்கிறத கணக்கே இல்லைங்க. அமைதியாக உட்காந்துருந்த அந்த சிவனுக்கு தான் தெரியும் நான் எவ்வளோ சொல்லியிருப்பேன்ட்டு. ஏன்னா ஒரு ஒரு ஸ்டெப்பும் ஏறும்போதும் ஏறுறதுக்கு கஷ்டமாக இருந்தால் அந்த பேரை சொல்லிக்கணும், அப்போ தான் நம்மளால் மேலே ஏற முடியும் அப்படின்ட்டு ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் சொல்லி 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 மேலே ஏறி போனாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இந்த ட்ரிப்பு. இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா கீழே இறங்கி வர ஸ்டார்ட் பண்ணோம். நடுவுலையே இந்த ஒரு வீடியோ எடுத்தோங்க. ஏன்னா இப்போ இதுதானே ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. ஸோ இறங்கி வா அப்படின்ட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். அதாவது ஏறுனா இறங்க முடியாது சரவணன் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் இந்த போஸ்ட் என்னோடய ஃபேவரட் கிளிக் ஆகிடுச்சு. அப்புறம் அவரையும் கூப்பிட்டு வற்புறுத்தி நிற்க வச்சு இதை எடுத்தோங்க. ஏன்னா அவருக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுனா அவ்வளோ ஒரு கூச்சம், இன்னும் அந்த அளவுக்கு திருந்தலை அவர்.
உன்னோடதையும் வெள்ளையா தெரிஞ்சாங்க. இல்ல, அந்த ஃபுல்லா ஃபாக் மாதிரி தான் தெரியுது. போதும் வாங்க, எடுத்துட்டேன்.
இப்படி தாங்க ஆசையாக ஃபோட்டோ எடுக்கிறாரேன்னு நின்னா அவர் அப்பப்போ எனக்கு பல்பு கொடுத்து கூட்டிகிட்டு வந்துடுவார்.
டவரு. ஆமா, அதான் லைட்னிங் டைவர்ட்டர்.
இது ஒன்றும் புதுசு இல்லையே அப்படின்ட்டு இறங்கிட்டேன். இறங்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம காலுக்கு கிரிப்பு கிடைக்காத ஒரே காரணத்தினால் கொண்டு போன சாக்ஸை எடுத்து இரண்டு கால்களில் அணிந்து கொண்டு தடக் புடக் டடக் புடக் என்று இறங்க ஆரம்பித்து விட்டேன்.
லைட்னிங் டைவர்ட்டர் தான்.
இறங்கும்போது எங்கள் வீட்டுக்காருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலங்க. மனுஷன் சீக்கிரமாக போகலாம் சீக்கிரமாக போகலான்னு உட்காரவே விடாமல் வேகமாக கூட்டிகிட்டு போயிட்டாருங்க. ஆக்சுவலி நாங்கள் இந்த இடத்துல தான் தப்பு பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் வந்து ஏறும்போது ரொம்பவே பொறுமையாக ரிலாக்ஸாக தான் ஏறி போயிட்டுருந்தோம். இறங்கும்போது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இறங்கி வந்துட்டோம். மேபி அதனால் கூட எங்களுக்கு வந்து அந்த மசில்ஸ் பெயின் வந்து வந்துருச்சு. அதாவது வீட்டுக்கு வந்த ஒரு அந்த நைட்டு அடுத்த நாள் மார்னிங் அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. ஸோ இந்த மாதிரி ட்ரெக்கிங் போகிறீங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து ரிலாக்ஸாக ஏறுங்க. எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் வேக வேகமாக ஓடுறது, யார் ஃபஸ்ட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டியெல்லாம் இல்லாமல் நம்ம ரிலாக்ஸாக ஏறினா சூப்பராக இருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம காலையில் வரும்போது ஒரே இருட்டு. ஏன்னா நம்ம இந்த இடத்துலலாம் ஏறும்போது வந்து அந்த 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே சூரியனே இல்லாத டைமில் தான் நம்ம ஏறி வந்தோம். இங்கே பாருங்கள், இந்த வாட்டர் பாட்டிலெல்லாம் இப்படி போட்டு போயிருக்காங்க. பட் மனுஷங்க மட்டும் இந்த வாட்டர் பாட்டில் இப்படி போடுறது இல்லைங்க. அந்த பேக்குள்ளேருந்து கொஞ்சம் பேர் திருடுறாங்க பார்த்தீங்களா, அதாவது இந்த மங்கீஸ் தாங்க, அவங்களும் அப்படி தான் பண்ணுறாங்க. ஆக்சுவலி நம்ம கையிலேயே இருந்த ஒரு வாட்டர் பாட்டில்லையுமே பிடுங்கிட்டு போயிருச்சுங்க அது.
பிடுங்கிட்டு போயிட்டு, அதாவது என்ன இருக்குது இல்லை அதெல்லாம் தெரியறதில்ல, மொத்தமாக பேகையே அடித்து பிடிச்சி பிடுங்கி எல்லாத்தையும் எடுத்து கீழே கொட்டிடுறாங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ போகிறவங்க சேஃபாக போங்க. மேலே வந்து ரொம்பவே குரங்கு தொல்லை அதிகமாக இருக்குது. கையில் வந்து ஒரு குச்சி வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி குச்சி இருந்தாலுமே அது அவ்வளோவா வரதில்லை. நம்ம வந்து சேஃபாக போயிட்டு வந்துடலாம். ஸ்டெப்ஸ் எல்லாம் இறங்கி முடிச்சுட்டு கடைசியில் கீழே இந்த மாதிரி சமமாக இருந்ததுங்க. இந்த இது பார்த்திங்கன்னா சிவனுடைய பாதம். இதே மாதிரி மேலே ஒரு பாதம் இருந்தது. நிறையா கிளிப்ஸ் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த கடப்பாறை பாதையிலலாம் ஏறும்போது பார்த்திங்கன்னா மொபைல் வச்சுட்டு ஏற முடியலன்ட்டு மொபைல் வந்து பேக்குள்ளே போட்டுட்டேன். அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. பட் இன்னொரு மொபைலில் இருந்ததெல்லாம் எடுத்து ஷேர் பண்ணி போட்டிருக்கேன். வழியில் வந்து எனக்கு இந்த பூ ரொம்ப பிடிச்சிருந்ததா, சரி
எப்படி போகணும்னு தெரியல.
ஒரே வழிதான்.
இவருக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தேன். பக்கத்தில் வெற்றிகரமாக போயிட்டு அவர் கையில் கொடுத்துட்டேன்.
బిడ్డని తూకుని ఎట్లా ఎక్కుతారు?
ఎందుకంటే పోతారు.
Baby love you.
Love you two.
இவர் ஏன் இவ்வளோ வேகமாக போகிறார் தெரியுமா? பாவங்க மனுஷந்தாங்க, ரிட்டன் ட்ரைவ் பண்ணி போகணும். சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமா அப்படின்னா நோ, கிளம்புன அந்த சூட்டோடையே கிளம்பிடலாம், வெயிட் பண்ணி போனால் காலெல்லாம் இன்னும் வலி எடுத்துக்கும் அப்படின்ட்டு ஆரம்பிச்சிட்டாரு. இந்த இடம்லாம் நம்ம காலையிலேயே அந்த துர்க்கை அம்மன் இருக்க இடம் அப்படின்ட்டு பார்த்துருப்போம். அப்புறம் இந்த சிவன் இந்த இடத்துல பாருங்களேன், இப்போ கூட்டமே இல்லை. காலையில் நம்ம கிளம்பும்போது அவ்வளோ கூட்டம் இருந்தது. இந்த ட்ரெக்கிங் டைம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 4.5லேருந்து 5 hours நம்ம ஏறுறதுக்கு மட்டுமே அந்த டைம் ஆச்சு. அதாவது நான் ஏறுறதுக்கு அந்த டைம் ஆச்சுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வத்தல் மலை போன ட்ரிப் ஒன்று போட்டிருந்தோம். அங்கே ஒரு கிணற பார்த்தோம் பார்த்திங்களா, எண்டு வரைக்கும் போயிட்டு அந்த மாதிரியே இங்கே ஒரு கிணறு இருந்ததுங்க. இதுவும் அதே மாதிரி தான் இருக்குமோ அப்படின்ட்டு பொறுமையாக எட்டி பார்த்தோம். நல்லா பெரிய கிணறுங்க. அந்த இது வந்து ஹைட்டாகவும் இருந்தது. நாங்களே நல்லா எட்டி பார்க்குற அளவுக்கு தான் இருந்தது. இங்கே இருந்தால் மேலெல்லாம் கொஞ்சம் தண்ணி போகும் போல் இருக்குது. வெற்றிகரமாக கீழே வந்துட்டு இங்கே பாருங்கள் இவரை,
செத்துருவேன்டா. என் பாடி அப்புறம் ஆம்புலன்ஸ் தான்டா நீ தான் உயிர் எடுத்து போகணும்.
அதாவது ஸ்டார்டிங்கில் இவர் தாங்க சொன்னார் மேலே போகிற அதே டோனோட கீழே வந்து சொல்லணுன்ட்டு. ஆனால் பாவம் அவரே டயர்டாயிட்டார். கீழே வந்தோடனே இவ்வளோ நேரம் ஏறி டயர்டாகி பிள்ளைங்க வந்திருப்பாங்க, சாப்பாடு போடலாம் அப்படிங்கிற மாதிரியே சாமி கொடுத்த பிரசாதம் தாங்க இது. சாம்பார், சாப்பாடு, வடை அந்த மாதிரியெல்லாம் போட்டாங்க. ரசம் எல்லாமே இருந்தது. பாயாசம் இருந்ததுங்க. ஆனால் என்னால் உட்காந்து எந்திரிக்க முடியல பாருங்கள். அதனால் என்னுடைய காதல் கணவர் எனக்கு பாயாசம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ரொம்ப நன்றிங்க அப்படின்ட்டு நம்ம பாயாசத்தை டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நிஜமாவே வேறு லெவலில் இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. அதுவும் ஃபுல் டே ஏறி இறங்கி வந்ததுனால சூப்பராக இருந்தது. இங்கே வந்து அன்னதானம் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க கண்டினியூஸாக. இந்த டைமிங் தான் அப்படின்ட்டுலாம் இல்லை. இந்த மாதிரி தட்டெல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம வந்து கழுவி சாப்பிட்டு மறுபடியும் கழுவி அங்கேயே வச்சுட்டு வந்துடலாம். கீழே வந்து சொல்லிகிட்டு இருந்தோம், பாருங்கள் இந்த மலைக்கு தான் நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் இருந்தது. இந்த மாதிரி கீழே நின்று கேமரா முன்னாடி வச்சு தொடுற மாதிரி அதையும் எடுத்துட்டு அப்புறம் வந்து மேலே நம்ம அம்மன் கிட்டேருந்து இந்த பூவு கொடுத்தாங்க. அப்புறம் நம்ம விபூதி இதெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம் அபிஷேகம் பண்ணுறதுக்காக. ஸோ அங்கேயும் சாமிக்கு போட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் விபூதி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். வழக்கம் போல் இங்கேயும் இலுப்ப எண்ணெய் தாங்க. எங்கே போனாலும், அதாவது நம்ம எந்த சிவன் கோயிலுக்கு போனாலுமே இலுப்ப எண்ணெயில் தீபம் போடுறது ரொம்பவே ஸ்பெஷல். ஸோ அதையும் எடுத்துகிட்டு வந்து வெற்றிகரமாக மேலே தீபம் போட்டுட்டு அப்புறமா சரி நாமளும் அன்னதானத்துக்கு ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்ட்டு என்னால் முடிஞ்சதை கொடுத்துட்டு, கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கயிறும் மஞ்சள் குங்குமம் பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. வாங்கிட்டு பொறுமையாக கிளம்பியாச்சுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை வர சீசன் டைமுக்கெல்லாம் வந்து நல்லா தண்ணி வரும் போல் இருக்குது. ஸோ யாராவது வந்தீங்கன்னா பார்த்து பொறுமையாக வாங்க. இங்கே வந்து தண்ணி நிறையா வரும்போது ஃபுல்லாகவே அடிச்சுட்டு போகும். அந்த ஓரத்தில் வந்து கம்பி மாதிரி வச்சுருக்காங்க, அதை பிடிச்சிட்டு தான் நம்ம கிராஸ் பண்ணணும். இங்கே பார்த்திங்கன்னா முத்து மாமா போயிட்டுருக்காரு. அவர் எதுக்கு போயிட்டுருக்காருன்னா, அங்கே அந்த ஓரத்தில் செடிக்கிட்ட அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குது பார்த்திங்களா, ஒரு பூ மாதிரி, அது எனக்கு வேணும்னு கேட்டேன். அதனால் அது பறிக்கிறதுக்காக அவர் போயிட்டுருக்காரு. ஆனால் பாவங்க, ஏன்னா மேலே கீழே ஏறி இறங்கி வந்து கால் இதாக இருக்கும். இருந்தாலும் எனக்கு அதை பார்த்தோன்னே பிடிச்சிச்சு. அதனால் நானும் அது வேணும்னு கேட்டேன். அவரும் யோசிக்காமல் போயிட்டு சரி நான் பிச்சு தரேன் அப்படின்ட்டு போயிட்டு பிச்சிட்டு இருந்தார். இது பார்க்கும்போது அழகாக இருந்தது.
மத்தே சால்.
நீ சொல்லுதே. சரி.
Hey. Hi, thank you.
சரி.
ஏன் பறக்கத்தாயா?
ஒரு பண்ணி புடிச்சுங்க.
ஏதோ அன்னைக்கு வந்தார் அவரா?
அவருக்கு ஒரு தேங்க்ஸையும் சொல்லிவிட்டு நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்புறம் ஒரு போர்டு வச்சுருந்தாங்க, அதாவது பௌர்ணமி டைமில் மட்டும் நைட்டுமே நடக்கலாம், மற்ற டைம் பார்த்திங்கன்னா மார்னிங் 5 மணிலேருந்து மதியம் வந்து ஒரு 3 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. பட் பௌர்ணமியில் வந்து நைட் அந்த நைட் ஃபுல்லாகவே நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அங்கே வச்சுருந்தாங்க. கேட்டதுக்கு அவங்களும் அப்படி தான் சொன்னாங்க.
அப்புறம் வண்டியெல்லாம் ஏறி ரிட்டர்ன் போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மலை வந்து இதுதாங்க நம்ம ஏறிட்டு வந்த பர்வதமலை. அது எந்த வியூவில் இருக்குது அப்படின்னா, நான் வந்து அந்த லைவாக நேராக பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா, அது வந்து ஒரு நந்தி வடிவத்தில் தான் இருந்தது. இந்த ட்ரிப்பு பார்த்திங்கன்னா நம்ம வந்து திடீர்னு பிளான் பண்ணி திடீர்னு கிளம்புனது தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இப்போ இந்த சிவன் கோயிலுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா அது நாம் மட்டும் நினச்சா போதாதுங்க, அவரும் நினைக்கணும். அவரோட பர்மிஷன் கண்டிப்பாக வேணும், அப்போ தான் போக முடியும். ரிட்டன் எல்லோரும் காரில் ஏறி உக்காந்தோடனே ஃபுல்லாக ஃப்ளாட் ஆகிட்டாங்க, அவ்வளோ டயர்டெல்லாம் ஏறி இறங்குனதுனால. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தம்பியும் வந்து, அதாவது குட்டி தம்பி 2 பேருமே வந்து அலௌடு கிடையாது 10 வயசுக்குள்ளே இருக்கிறதுனால. ஆனால் அங்கே மலை ஏறும்போது பார்த்திங்கன்னா குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. மேலெல்லாம் அவங்கள வச்சுட்டு அந்த கடப்பாறை பாதையில் எப்படி ஏறுவாங்கன்னே தெரியலங்க. பட் சேஃபாக போயிட்டு சேஃபாக வந்துடணும். ஏன்னா அந்த இடம் வந்து ரொம்பவே அன்சேஃப்டியாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி குட்டி லட்டூஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போகாதீங்க. நீங்கள் மட்டும் போயிட்டு ஜாலியாக ட்ரிப்பை என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அவங்களோட ஏஜுக்கு அவங்க போகணும்னு இருந்தால் கண்டிப்பாக நம்ம சிவனை பார்க்க போவாங்க. அவனருளாலே அவன் தாள் வணங்கின்னு ரொம்ப ஹாப்பியாக இந்த ட்ரிப்பு இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.